சரி, அப்பாவும் பழனிக்கு போயிட்டாரு. நாம் ரெண்டு பேர் தான் இருக்கிறோம்.
என்ன நடபழனியா?
சரி, புதினா சட்னி நம்ம செஞ்சோம்னா பசி எடுக்கும். உனக்கு தான் பசியே எடுக்க மாட்டேங்குது. சூப்பராக இருந்துக்கண்ணே.
உரலாட்டினா செம்ம டேஸ்ட் இருக்கும்.
அன்னைக்கு அப்படிதான் செமையாக இருந்தது சட்னி. சிம்பிளாக தான் செஞ்சேங்கண்ணே.
காலி பண்ணிடுவாங்க.
ஆமாம், எனக்கு எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது ஒரு நாள். வாங்க வாங்க ஏரியாக்களை வாங்க, அவங்களுக்கு கொரோனா வந்துச்சு, இவங்களுக்கு கொரோனா வந்துச்சு. அச்சோ அச்சோ, 2 மார்க்ஸ் போட்டுக்கிட்டு பணங்களுக்கு பிடிக்குன்னு சொல்லுங்க, கமலை தெரிவிக்கிறோம். பணங்களுக்கு வந்து அவ்வளோ நல்லது.
நீங்க நினைப்பீங்க புதினா சட்னிலாம் ரொம்ப சிம்பிளான டிஷ் அதெல்லாம் போடுறீங்களேன்னு நினைப்பீங்க. பட் ஆனா வந்து பார்க்க தாங்க சிம்பிள்.
உரலுக்கு போயிடலாம்.
கையை பார்த்துதான் வைக்கணும். என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
புதினத்தில் பொரிச்சிட்டு இருக்கிறேங்கண்ணே, சட்னி செய்யலான்ட்டு.
ஆ ஓகே ஓகே.
நைட்டு தக்காளி சோறை கிடந்து மீதி ஆகி போச்சு.
ஆ
சரி, அப்பாவும் பழனிக்கு போயிட்டாரு. நாம் ரெண்டு பேர் தான் இருக்கிறோம்.
என்ன நடபழனியா?
நடபழனி இல்லை, வண்டி பழனி கேட்டு வண்டியில் போயிருக்கிறாரு.
ஆஹா.
இங்கேருந்தே வண்டியிலே போகிறது. அப்பாவும் அவங்க மாமன் பையன் வீரப்பனும் ரெண்டு பேரும் சேர்ந்து செட்டு சேர்ந்துட்டு போயிட்டாரு. சரி, நாம் ரெண்டு பேரும் தான்.
ம்.
சரி, புதினா சட்னி ஆட்டி இட்லி சாப்பாடு செஞ்சுக்கலாம். சாப்பாடு அடுப்பில் செஞ்சு புதினா தழை பொரிச்சிட்டு இருக்கிறேங்கண்ணே.
சரி சரி.
உனக்கு ஓகேவா?
எனக்கெல்லாம் ஓகே தான். எனக்கெல்லாம் எதுனாலும் ஓகே தான்.
சரி, நைட்டு எங்களுக்கு தக்காளி சோறு வேறு ஒரு ஆள் சோறு மீதி ஆகி போச்சு.
எனக்கு அதுவே போதும் அப்படின்னா.
உனக்கு தக்காளி சோறு இருந்தாலும் சுட சோறு தின்னுக்கண்ணே.
ம்.
அதே சரி சட்னி ஆட்டலாம். இது புதினா சட்னி நம்ம செஞ்சோம்னா பசி எடுக்கும். உனக்கு தான் பசியே எடுக்க மாட்டேங்குது. அதான் புதினா சட்னி ஆட்டலான்னு ரெடி பண்ணுறேன்.
பசி எடுக்கணும்னா பிரண்டை சட்னி தானே செய்வாங்க.
பிரண்டை சட்னியும் சாப்பிட்லாங்கன்னு, புதினா சட்னியும் சாப்பிட்லாம். பிரண்டை இல்லை, இப்போ தான் ஒரு குச்சி வச்சு முளைச்சி வருது.
Okay okay.
அது இன்னும் ஒரு 5-6 மாதம் ஆகணும். புதினா சட்னி சாப்பிட்டா நம்ம பசி எடுக்கணும், உடம்பு சீரண சக்தியை அதுக்கோசரம்.
Okay okay.
அதான் சட்னி தான் ரெடி பண்ணுறேன்.
ம்.
சாப்பிட்டு பெரியம்மாவோட பெரியம்மா அவங்க மாமனார் சாமி கும்பிட்டாங்களா நேற்று. பெரியம்மா பையனெல்லாம் கூட்டிகிட்டு அங்கே வந்துடும் அப்படின்னாங்க. அதான் நம்ம சாப்பிட்டு மத்தியானத்துக்கு அங்கே போயிடலாம் சாமி கும்பிட்றதுக்கு.
ஓகே.
கிளம்பலாம்.
ம் போகலாம்.
சரிங்கண்ணா, அதை இப்போ செஞ்சு சாப்பிட்டு கிளம்பலாம். புதினத்தில் தான் பொரிச்சிட்டு இருக்கிறேங்க. சந்தையில் கட்டு 10 ரூபான்னு வாங்கிட்டு வந்து ஒரு கட்டு. இந்த சின்ன வெங்காயம் வந்து கிலோ 100 ரூபாய்க்கு வந்துருச்சு. அதெல்லாம் சின்ன சின்ன வெங்காயம் போட மாட்டேன், பெரிய வெங்காயமே கட் பண்ணி போட்டுக்கலான்னு நான் பெரிய வெங்காயம் தான் ஒரு
பொங்கலுக்கு கறி எடுக்கவே இல்லை. பொங்கலுக்கு கறி எடுக்கவே இல்லை.
பொங்கல் கறி எடுக்கக்கூடாதுங்கண்ணே. நாளைக்கு தான் கருநாள், நாளைக்கு தான் கறி எடுக்கணும்.
ஓகே. ம். ஓ அப்படியா?
ஆமாம் கட்டு செய்யக்கூடாது பொங்கல் செய்ய. இன்றைக்கி வந்து மாட்டு பொங்கல், அதான் இன்றைக்கெல்லாம் சாப்பிடணும்.
ஆமாம்.
மாட்டுக்கெல்லாம் செய்கிறாங்களே நல்ல நாள் பொங்கல் வைக்கிற நாள். நேற்று இன்றைக்கி செய்யக்கூடாது, நாளைக்கு அதுக்குன்னே நாளைக்கு கருநாள்னு வருது. நாளைக்கு கறி நம்ம வீட்டில்
அது கரிநாள் இல்லை, காணும் பொங்கல்.
காணும் பொங்கல்.
நம்ம தான் கரிநாள் கரிநாள்னு கறி எடுத்துட்டு இருக்கிறோம்.
காணும் பொங்கல் என்னங்கண்ணே?
காணும் பொங்கல்னா எல்லாரும் மீட் பண்ற நாள். எப்படி கரிநாள் அன்னைக்கு எல்லாம் பார்க்கு பீச் எல்லாம் போவாங்க.
அது நாளைக்கு பார்க்க செமையா இருக்கும்.
ஆ அதனாலதான் காணும் பொங்கல்.
அப்பா,
காணும் பொங்கல்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர்ல இருப்பாங்க. சொந்தக்காரங்களும் ஒரு இடத்துல மீட் பண்றது, காணும் பாக்குறது.
ஓ அதுக்கு தான் அப்படி சொல்றதா?
ஆமா. பார்த்து சந்தோஷமா செலிப்ரேட் பண்றது.
நாளைக்கெல்லாம் செமையா இருக்கு ஈரோடு பார்க்லாம்.
ஆமா.
அங்கே நம்ம அக்கறையில கூட நாளைக்கு நல்லா இருக்கும்.
அக்கறையில நான் தண்ணி வந்துருச்சு எல்லாம், அங்கெல்லாம் வர முடியாது.
தண்ணி சார் ஒன்றும் சரி வராது.
பார்க்கில் தான் சூப்பராக இருக்கும்.
ம்.
ஃபஸ்ட்டு நீங்களாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது கூட்டிகிட்டு போவான்.
ஆமா.
இப்போ அதான் ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே உள்ளே விடுறது இல்லை பசங்களையெல்லாம்.
Ladies only allowed ஈரோடு வஉசி பார்க்ல.
ஆமாம், அதனால தான் இப்போ நான் போகிறதை நிறுத்திட்டேன். ஏன்னா நாம் தனியாக இருக்க, நீங்களும் யாரும் வரலன்னு விட்டுட்டேன்.
ம்.
அது போனால் ஆட்டம் என்ன பாட்டம் என்ன பயங்கர ஜாலியாக இருக்கும். ஐயோ வயசு வித்தியாசமே கிடையாது, எல்லாம் ஆட்டம்தான். போனாவே நாமளும் சின்ன பிள்ளை மாதிரி மாறிடுறோம். ஜாலியாக ஆட்டம் பாட்டம் ரொம்ப எனக்கு பிடிக்கும். அதான் அப்போ போன செட்டு சேர்ந்து சேர்ந்துட்டு இப்போ எல்லாமே இப்போ யாரும் எல்லாமே சொன்ன மாதிரி எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சங்காட்டி இப்போ யாரும் ஒன்றும் சேரல, அதெல்லாம் எங்கேயும் போகிறதில்ல. சரி இன்றைக்கி தான் அக்கா வீட்டு சரி சாமி கும்பிடாங்க வான்னு கூப்பிட்ருக்காங்க. சரி பசங்களாம் கூட்டிகிட்டு போய் சொந்தக்காரர் எல்லாத்தையும் காட்டுவோம்.
ம், அக்கா என்ன புது ஆளா?
யார் யாரும் பெரியம்மா மாமா எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. இருந்தாலும் போனாலும் நல்லா ஒரு சந்தோஷமா இருக்கும்ல.
ஆமா. ஆ.
எல்லாத்தையும் பார்த்தபோது ஜாலியாக பேசிட்டு எல்லாம் நல்லாயிருக்கும். மல்லிகா அக்கா எல்லாம் அங்கே தான் இருப்பாள்.
ஓகே ஓகே.
சரி சாப்பிட்டோம்.
சரி சட்னி செய்வோம்.
நான் சட்னி சிலங்க நான் பொரிச்சிட்டு வந்துடுறேன். இன்றைக்கி இந்த சட்னி உரலாட்டலாம். அன்றைக்கி ஒரு நாள் உரல தான் ஆட்டினேன், சூப்பராக இருந்ததுங்கண்ணே.
ஆ, உரலாட்டினா செம்ம டேஸ்ட் இருக்கும்.
அன்னைக்கு அப்படி தான் செமையாக இருந்தது சட்னி. சிம்பிளாக தான் செஞ்சேங்கண்ணே, அவ்வளோ நல்லா இருந்தது.
உரலாட்டினாலும் அந்த டேஸ்ட் எங்க இருந்து வருதுன்னே தெரிய மாட்டேங்குது.
ஆமாம், அதை இன்னைக்கு நான் உரல தான் ஆட்ட போகிறேன் சட்னி.
ம், சூப்பர். அப்ப நான் நிறையாவே சாப்பிட்றேன் இன்னைக்கு.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
இது கரும்புல வாங்கி வச்சிருக்கிற, யாரு சாப்பிட்றா?
இல்லைங்கண்ணே, அப்பா வாங்கிட்டு வந்தாரு. அப்பாவுக்கு யாராவது கொடுத்துட்டு போனது. அப்பான்னு எது கொண்டு வந்து வச்சாங்க, அது 3 காருன்னு அப்படியே தான் கிடக்குது.
யாருமே கரும்பு சாப்பிட மாட்டோம் வீட்டுல.
ஆனால் அதனால தான் நாங்கள் கரும்பு வாங்கணும். பொங்கல் நோம்பினா கரும்பு வாங்கணும். எங்கள் ஊரில் கரும்பே வாங்கணும். ஏன்னா எங்கள் ஊரில் கரும்பு திங்க ஆள் இல்லை.
ஆமா. எல்லாத்து
அதனால அந்த 3 கருணை அப்பா கொண்டு வந்தது அது அப்படியே தான் கிடக்குது. இந்த ரேஷன் கடையில் ஒரு செல்லை தருவாங்க கண்ணு, அது அப்படியே தான் இருக்கும்.
ம். ஓகே ஓகே. ஆ கைஸ், நாங்கள் நடபழனின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? இங்கே எங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா பழனிக்கு வந்து எல்லாம் நடந்தே போவாங்க. கிட்டத்தட்ட வந்து 3 நாள் நடந்து போவாங்க. ஸோ நேற்று ஆக்சுவலாக 2-3 நாளாகவே நடந்து போயிட்டு தான் இருக்காங்க. நேற்றுலாம் பயங்கர கூட்டம். ஸோ இன்றைக்கி நடப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நடப்பாங்க, பார்க்கலாம் போயிட்டு என்னன்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து இங்கே எங்கள் பழனிக்கு வந்துட்டு நடபழனிங்கிறது வேண்டுதல் வச்சுட்டு இங்கே சேலம், நாமக்கல், பள்ளிப்பாளையம், குமராபாளையம் அங்கேருந்து அப்படியே எல்லாம் போவாங்க. சேலம்னா 4 நாள் நடக்கணும். சின்ன குழந்தைங்கள இருந்து வயசானவங்க வரைக்கும் நடந்து போவாங்க. நேற்றுலாம் பார்த்தோம், பாவம் நடக்க முடியாமல் இங்கேயே நடக்க முடியாமல் நடக்கிறாங்க. மேபி சேலத்துலேருந்து வரவங்களாம் நடக்க முடியாம நடந்து போகிறாங்க. அவங்களாம் இன்னும் 3 நாள் நடக்கணும். எனக்கு பார்க்குறப்ப கஷ்டமாக இருக்கு. ஆனால் வேண்டுதல் வச்சுக்கிட்டு போகிறாங்க. வயசானவங்களாம் நடக்கிறாங்க. சரி போய் பார்த்துட்டு வருவாங்க எவ்வளோ இன்னும் இன்னைக்கு எவ்வளோ பேர் போகிறாங்கன்ட்டு. ஸோ இங்கே பாருங்க, எல்லாம் கூட்டம் கூட்டமாக நடந்து போகிறாங்க. இவங்கெல்லாம் பாவம் பாருங்க, வயசானவங்களாம் நடக்க முடியாம நடக்கிறாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி ஆட்டோலாம் வச்சுட்டு போவாங்க. ஆட்டோல வந்து தூங்கி எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சு பாருங்க கூட்டம். ஆக்சுவலா நேத்துலாம் இதை விட பயங்கர கூட்டமா இருந்தது. இன்னைக்கெல்லாம் கூட்டம் அப்படியே பாதிக்கு பாதி கம்மிங்க. இவங்கெல்லாம் வந்து வெளியூர்ல இருந்து வரவங்களா இருக்கும். அங்கங்க எல்லாம் உட்காந்து உட்காந்துட்டு உட்காந்துட்டு பாவமா இருக்கும் நடக்கிறவங்களாம். இங்க இருந்து இன்னும் 3.5 நாள் 4 நாள் நடக்கணுங்க சாலிடா. மேக்ஸிமம் போற வழியில வந்து எல்லா இடத்துலயுமே அன்னதானம் கொடுப்பாங்க. எங்க ஊர்ல எல்லா நிக்கிற இடத்துல எல்லாத்துலயுமே ஃபுல்லா அன்னதானம் எல்லாமே இருக்கும்.
வெளியூர்லேருந்து வரவங்களாம் இந்த மாதிரி ஆட்டோலாம் வச்சு கூட அங்கங்கே தங்கிடுவாங்க. ஷெட்டு மாதிரி தங்கி சமைச்சு சாப்பிட்டு ஸோ இந்த மாதிரி கிளம்புவாங்க.
இந்த கூட்டினு தானே குப்பையை கிடக்கிறத சரி கூட்டி விடலாம் அப்படின்னு.
ம். இன்னைக்கு நிறைய நடக்கிறாங்க. இன்னைக்கு நடந்துட்டு இருக்காங்க. நேத்தெல்லாம் கூட்டம் இல்லை. இன்னைக்கு ஓரளவுக்கு வெளியூர்ல இருக்கிறவங்களும் இன்னைக்கு ஃபுல்லாக நடக்கிறாங்க போல.
ஆடா, நேற்று ஆரம்பிச்சுங்க, இன்னைக்கு இங்கே இங்கே வந்திருப்பாங்க நடக்கிறது.
இன்னைக்கு இங்கே வந்திருப்பாங்க.
ஆடா, ம். உங்கள் அப்பா ஒரு காவாசம் போயிருப்பாரா?
ஆமா, அப்பா வண்டியில போயிட்டு இருக்கு.
ஆமாம், எல்லாம் நடமைன்னா இவங்க அப்பா வண்டியில் ஸ்கூட்டியில் கிளம்பி இருக்கிறாரு.
ம். அப்பெல்லாம் நடபழனிலாம் அப்புறம் எத்தனை வருஷம் அப்பா போயிருக்கு நடபழனி?
அப்பாலாம் ஒரு 20 வருஷத்துக்கு மேலே போயிருப்பாரு. கல்யாணத்துக்கு முன்னாடி நடக்கிறாரம்மா.
ஆ, ஆமா ஆமா, நான்லாம் 10வது படிக்கிற வரைக்குமே போயிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
நீங்களும் பிறந்து கூட போனாருல்ல. ஆமாம்மா, சொன்ன மாதிரி அப்பா அது இருந்தாலும் 30 வருஷமா போயிருப்பாரு.
ஆமா.
அவர் முடியாத அந்த உடம்பு கட்டு முடியாத நின்னது தான். அதுலேருந்து வண்டியை இது நடந்து போகிறதில்ல, இப்படி வண்டியில பஸ்ஸில் இப்படி போயிட்டு வந்துடுவாரு.
ம்.
நம்ம செய்யலாம்.
நடந்து போறாங்களா பார்த்தாலே எப்படா நடக்கிறீங்க அப்படின்னு இருக்கு.
ஆமா, நமக்கே பார்த்தா ஒரு அந்த மனசு இதாக இருக்கும். அது சாமி அதெல்லாம் கொண்டு போய் சேர்த்திடும்.
ம்.
சாமி அது சக்தி தாங்க எல்லாமே. கண்ணு அரைக்கட்டு புதினா தாங்கண்ணு போதும், நிறைய தேவையில்ல.
ஆ,
இல்லை அரைக்கட்டு மட்டும். கண்ணு நாளைக்கு பிரியாணி செய்யலாமா?
செய்யலாமே. எனக்கெல்லாம் டபுள் ஓகே.
உனக்கு தான் டபுள் ஓகேவா?
என்கிட்ட நீ கேட்கவே வேணாம் இதெல்லாம்.
சொல்ல கேட்கவே வேண்டாம்.
ம்.
அதை எதுக்கு ஒரு வாசனைக்கு ஒரு அரைக்கட்டு பிரியாணி செய்யலான்னு புதினா எடுத்து வச்சிருக்கிறேன்.
சிறப்பு. நிறையவே செய்யலாம்.
உனக்கு கேட்கவே இல்லை. பிரியாணினா மட்டும் உனக்கு கேட்க வேண்டாம், மித்ததுல கூட கேட்கலாம்.
ஆமா. என் நாடி நரம்பெல்லாம் பிரியாணி தான் ஊறி போயிருக்குது. அப்புறம் என்ன? பிரியாணி நல்லதுமா நிஜமாலுமே.
சாமி.
நீ நீ யோசிச்சு பாரு, பிரியாணில என்னென்ன மசாலா போடுறேன்னு சொல்லிட்டு அத்தனையுமே மசாலா இது மருத்துவ குணங்கள். கிராம்பு, சோம்பு, பட்டை, கிராம்பு, இலை எல்லாம்.
அம்மா
என்ன நைட்டு நேரம் கண்ட நேரத்துல சாப்பிடக்கூடாது, அது மட்டும் தான் தப்பு.
அதான்
சிக்கனுமே புரோட்டீன் தான். சிக்கனுமே உடம்புக்கு நல்லது தான்.
அல்சர் வந்துரும்ல, பட்டைங்கிற எல்லாம் காட்டுக்கு சேர்ந்தானே சும்மா அதான் கணக்கா சாப்பிடணும் சும்மா.
அளவா அதான் அளவா சாப்பிட்டுக்கலாம். அந்த மிட் நைட் பிரியாணி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாரு, அதெல்லாம் தான் தப்பு. கண்ட நேரம் நைட்டு 1 மணி 2 மணிக்கெல்லாம் சாப்பிட்றாங்க.
அதெல்லாம் ஜீரணமே ஆகாது. அதெல்லாம் அப்படி அப்படி அடைச்சிரும் கஷ்டம்.
ம். அதெல்லாம் தான் தப்பு.
அதெல்லாம் அப்படி சாப்பிடக்கூடாது. தேங்காய் எடுத்துக்கோ.
மற்றபடி பிரியாணிக்கெல்லாம் நல்லது தான் உடம்புக்கு.
நீங்க தின்னு தின்னு எனக்கு பிரியாணியே வெறுத்து போச்சு. நீங்க சாப்பிட்டு எனக்கு பிரியாணியே வெறுத்து போச்சு எனக்கு.
உனக்கு கடை பிரியாணி பிடிக்கல, வர வரங்கிறதெல்லாம் உனக்கு பிடிக்கல. மற்றபடி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு நல்லா இருக்கும்.
ஆமா, வீட்டில் செஞ்சா நம்ம அது கொஞ்சம் மெதுவாக செய்யறோமா, அப்படியே மெதுவாக இருக்கா எனக்கு பிடிக்குது.
ஈஸியான டிஷ்ஷுமே சொல்ல போனால் பிரியாணிலாம் இப்போ அரை மணி நேரத்தில் எல்லா மசாலையும் குண்டால கொட்டி மூடி குக்கரை மூடி வச்சா முடிஞ்சு போச்சு.
கொட்டி கறி போட்டு பரட்டி கொஞ்சம் வேக வச்சு அரிசி போட்டு எடுக்கணும்னா பிரியாணியே.
சிம்பிள். என்ன பனங்கிழங்குலாம் வாங்கியிருக்க
அம்மாக்கு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு நான் அன்னைக்கு போனோம் நானும் தம்பியும் போன வாரம் இந்த ஞாயிறு அடுத்த ஞாயிறு அப்போ வாழ்ந்து ஒரு 2 கட்டு 3 கட்டு 50 ரூபாய்க்கு போனேன்.
போன வாரம்? ஆ அதான்.
பாதி அவனுக்கு கொடுத்துட்டு பாதி பிரிட்ஜிலே வச்சு வெயில் கீழே அதான் இங்கே வச்சு இது எப்பெல்லாம் வைக்கலாங்கன்னு.
Okay okay.
இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கலாம். இஞ்சி ஒரு சைஸு.
ம்.
தேங்காய் பாருங்க, தேங்காய் வந்து ஒரு காமுடி தேங்காய் போட்டுக்கிறேங்கன்னு. வெங்காயம் ஒரு 4 கட் பண்ணியிருக்கிறேன். பூண்டு ஒரு கட்டி பூண்டு உரிச்சு வச்சுருக்கிறேன். இதுக்கு நான் பருப்புலாம் போட மாட்டேன், தக்காளி மட்டும் சேர்த்து போட்டு இந்த 3 தக்காளி போட்டு ஆட்டிக்கலாம், நல்லாயிருக்கும்.
எனக்கு பிரண்டை சட்னினா ரொம்ப பிடிக்கும்.
கண்டு சின்ன பிடிக்குமா கண்ணு?
பிரண்டை சட்னி சூப்பரா இருக்கும்.
ஆமாம், இப்போதான் முளைச்சி வருது, கொஞ்சம் பெருசாகும்.
செய்வோம். அது இன்னும் எத்தனை வருஷம் ஆகும்?
ஆமாம், பிரண்டை எங்கேயும் கிடைக்கலையே கண்ணே.
சரி இருந்தா பாரு, அப்புறமேலுக்கு இது வேற ஊருக்கு வரப்ப.
நம்ம வெப்படி பாரு வழியில் பாருங்க, ரோட்டு மேலே முளைச்சிருக்கோம், வேலியில் இருக்குது.
இன்னைக்கு தேவையான பொருட்கள்.
பொருட்கள் சட்னி தேவையான பொருள் பாருங்க. நான் பெரியவங்க தான் இன்றைக்கி கட் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயம் 4 வெங்காயம், இஞ்சி வந்து ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, தேங்காய் வந்து ஒரு காமுடி தேங்காய் எடுத்துருக்கிறேன், ஒரு கட்டி பூண்டு உளிச்சு வச்சுருக்கிறேன், 2 பச்சை மிளகா, ஒரு 4 வரமிளகா, 3 பெரிய தக்காளி. இது காய்க்கலாம் வரும் இந்த 3 தக்காளி. கா கட்டு அரை கட்டு புதினா. இவ்வளோதான். நம்ம வணக்கும் போது கொஞ்சம் சீரக மிளகு போட்டு இதை வணக்கி இப்போ நம்ம புதினா சட்னி எடுத்துக்கிறோம்.
இது இது வணக்கணும். ஓ, அதான் வணக்கணும் சொன்னீங்க.
வணக்கிறது தான் சரி. இப்போ பற்ற வச்சுக்கிறேன், பற்ற வச்சு வணக்கலாம்.
ம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். சாப்பாடு செஞ்சாச்சு. கல்லெண்ணெய் வாசம் மணக்குது, கல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் மாற்றி மாற்றி போனவங்க கல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் எல்லா எண்ணெயும். இஞ்சி இதெல்லாம் போட சீரண சக்தியாகும். இஞ்சி, சீரக மிளகு, பூண்டு இதெல்லாமே போடணும் சட்னிக்கெல்லாம். மெயினாகவே இந்த சீரக மிளகு, இந்த பூண்டு, இஞ்சி எல்லாம் சேர்ந்தா சீரண சக்தி ரொம்ப நல்லாகும், நல்லாயிருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் இது நீங்கள் அடிக்கடிக்கு மெயினாக எதுக்கு போடணுமோ அதுக்கெல்லாம் நீங்கள் போட்டுக்காங்க. இப்போ வர மிளகாயும் பச்சை மிளகாயும் போட்டுக்கோங்க. வந்துருச்சு, செவந்துருச்சு. இப்போ நான் தேங்காய், பூண்டு, வெங்காயம் எல்லாம் ஒட்டுக்காக போட்டு போகிறேன். நீங்கள் நிறைய சட்னி வேணும்னா கொஞ்சம் கடலப்பருப்பு சேர்த்திக்காங்க. இல்லை சட்னி நம்ம கொஞ்சமாக வேணும்னா நீங்கள் பருப்பு சேர்த்தா சும்மா இப்படியே வணக்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். அது உரல் இருந்தால் உரலாட்டி தின்னு பாருங்க, ஹை லெவலாக இருக்குது சட்னி.
ஆமா, உரல் தான் பெஸ்ட்டு.
நம்ம அரை குறைய செஞ்சு சட்னி சூப்பராக இருக்கும்,
ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகுதா செஞ்சு பாருங்க. வீட்டுல கொஞ்ச நேரத்துல அடிச்சு புடிச்சு காலி பண்ணிடுவாங்க.
நல்லா இருக்கும். ஆமாம், அன்றைக்கி எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது உரலாட்டினங்காட்டியும்.
நம்ம லாக்டவுன் அப்பெல்லாம் உட்காந்து வெளியில தானே ஆட்டிட்டு இருப்போம்.
வெளியே தானே செய்வோம்
எப்பயுமே வெளியே தான் செய்வோம். சூப்பரா இருக்கும்.
பொழுது பார்க்கறதுக்கு. லாக்டவுனில் வீட்லயே பொழுது பார்க்கறதுக்கோசரம் அதான் செய்வோம், உரலாட்டி ஆட்டி.
இப்ப யோசிச்சாலும் ஆச்சரியமா, லாக்டவுன்ல எப்படிடா அந்த 4-5 மாசத்தை ஓட்டணும்னு.
சீரக மிளகு பாருங்க, ஒரு ஸ்பூன் அளவு சீரக மிளகு.
வீட்டுக்குள்ளாரையே அடைஞ்சு இருந்துகிட்டு கடைக்கும் போக கடையும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஆமாம்,
வீட்டுக்குள்ளாரையே உட்காந்துக்கிட்டு டிவியை மட்டும் பார்த்துக்கிட்டு அப்படியே.
அது நல்லா இருந்த மாதிரி தான் இருந்தது.
ஆமா.
நல்லா இருந்தது, பயமும் இருந்தது நெஞ்சில் கருக்கு கருக்கு கருக்குன்னு. சாமி எந்த நேரம் யாருக்கு என்ன ஆகுமா ஏதாகுமான்னு. அது நாங்கள் வேலையில் தான் திடீர் திடீர்னு கூப்பிடுவாங்க, வாங்க வாங்க ஏரியாக்களை வாங்க, அவங்களுக்கு கொரோனா வந்துச்சு, இவங்களுக்கு கொரோனா வந்துச்சு.
ம்.
அச்சோ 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 2 மார்க்ஸ் போட்டுக்கிட்டு ஏரியாக்களை போயிட்டு வந்தால் தண்ணி ஊற்றிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே பூதுவேன். அவ்வளோ பயமாக இருக்குது எனக்கு. கடவுள் தான் எங்கள் வீட்டில் யாருக்கும் எதுவும் ஆகலை.
மதியம் எல்லாத்துக்கும் நமக்கு வந்துச்சு இல்லை, ஏன் சேர்த்திக்கிறோம்? நீங்கள் இந்த பிரியாணி தவிர எதுவும் சேர்த்திக்க மாட்டேங்கிறாங்க. வெங்காயம் நல்லா வணங்கிச்சு பாருங்க. வெங்காயம் பூண்டு எல்லாமே சூப்பராக வணங்கிச்சு. இப்போ புதினா தழை போடுங்க.
வாய் ஏதோ அசை போடுது.
பழங்களான்னு சொன்னேன். ஆள்ல சரி சும்மா இருக்கக்கூடாது, வாய்க்கு அசை போட்டுக்கிட்டாங்க. எத்தனை பேர் இந்த பனங்கிழங்கு பிடிக்குன்னு சொல்லுங்க, கமல தெரிஞ்சுக்கிறோம். பனங்கிழங்கு வந்து அவ்வளோ நல்லது, நார்ச்சத்து உள்ளது. அதனால பனங்கிழங்கு நிறைய பேர் எல்லாருமே சாப்பிடுங்க. நிறைய பேர் பிடிக்காதுங்க அப்படி சொல்லாதீங்க. நிறைய பேர் கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. நான் வந்து பச்சையாக வாங்கி குக்கரில் போட்டு வேவிச்சு வச்சு சாப்பிடுறேன். எனக்கு ரொம்ப இது பிடிக்கும்.
ம்.
இது போட்டு ஒரு பேட்டு பேட்டி நம்ம எடுத்துக்கலாம். நம்ம கலர்னோம்னா கலர் மாறி போயிடும். இந்த பச்சை கலர் நமக்கு கிடைக்காது, அதனால போதும். நீங்கள் பச்சை கலராக வேணும்னா இது போட்டு ஒரு பேட்டு பேட்டி எடுத்துருங்க. ரைட்டு, இது எடுத்துடுறேன்.
நீங்க நினைப்பீங்க புதினா சட்னிலாம் ரொம்ப சிம்பிளான டிஷ் அதெல்லாம் போடுறீங்களேன்னு நினைப்பீங்க. பட் ஆனா வந்து பார்க்க தாங்க சிம்பிள், ஆனா செஞ்சு பாருங்க அல்டிமேட்டா இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான டிஷ்ஷு. ஆக்சுவலா எனக்கே செய்யவே தெரியாது. இப்படிலாம் இந்த மாதிரிலாம் பார்த்து கத்துக்கிட்டு சென்னைக்கு போய் நானும் சமையல் ஆரம்பிக்கிறேன் சொல்லிட்டு தான் இருக்கிறேன், செய்யவே மாட்டேங்கிறேன்.
செய்ய மாட்டேங்கிற, செய்யணும். இது வந்து சிம்பிள் நினைக்காதீங்க.
பாக்குறேன்.
இது வந்து அவ்வளோ இதில் உடம்புல அவ்வளோ நல்லது. ஏன்னா புதினா தலையெல்லாம் அவ்வளோ சீரண சக்தியாக வருது.
ஆமா,
அதான் நீங்கள் இது வந்து சிம்பிளாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இது செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, உடம்புக்கு நல்லது.
மறக்காம வந்து இப்ப நாங்க சொன்ன அளவு இதே இது மாதிரி மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க.
இல்லை ஆமாம்,
முடிஞ்சா அந்த ஆட்டாங்கல்ல போட்டு அலைங்க, டேஸ்ட் சும்மா வேற லெவல் எலிவேட் பண்ணி கொடுக்கும்.
ஆட்டாங்கல் இல்லைனாலும் கவலைப்படாதீங்க, மிக்சியில் அரைச்சிக்காங்க. ஏன்னா ஆட்டா அம்மா ஆட்டாங்கல்லே சொல்லிச்சுன்னு நினைக்காதீங்க.
இல்ல அதுல செஞ்சா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் டபுளா இருக்கும்.
நல்லா இருக்கு, டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நம்ம கல் ஆட்டினா நல்லா இருக்கு.
ம்.
நம்ம மிக்சியில் போடுறது அவசரம்.
ம்.
உங்களுக்கு எப்படியோ அந்த மாதிரி சூழ்நிலை பொறுத்த அளவுக்கு நிறைய பேர் உரல் வச்சிருக்க மாட்டீங்க, அதனால நினைக்காதீங்க.
ம்.
நம்ம வீட்டில் உரலுறதுனால நான் உரலாட்டுறேன்.
ம்.
நல்லா நல்லா வணக்கி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். அடுத்து இந்த 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் கட் பண்ணி எண்ணெய் ஊற்றி அதையும் வணக்க போகிறேன்.
அது தனியா தான் இது பண்ணுமா?
ஆமாம் கண்ணே, ஓட்டுக்க வணக்க முடியாதுல்ல, அதனால தனியாக எண்ணெய் ஊற்றிக்கோ கொஞ்சம்.
ம். ஸோ மறுபடியும் அது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ம்.
ஓகே. தக்காளி வந்து இந்த கோம்பை கட் பண்ணி விட்டு நம்ம போட்டுக்கலாம். 3 பெரிய தக்காளி 1/4 கிலோ வரும். அப்படியே பழம் பாருங்க, சப்ப சப்புன்னு அப்படியா கிரைக்கா இருக்கும் போது இந்த மாதிரி தக்காளி கிடைக்காது கண்ணு. விலை மலிவாக இருக்கும்போது தக்காளி ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக கிடைக்குது நமக்கு.
ம்.
ஒரு 2 பேருக்கு 3 பேருக்கு வேணும்னா இந்த மாதிரி சிம்பிளாக செய்யுங்க. ஒரு 4-5 பேர் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு அதையும் வறுத்து இதில் போட்டு ஆட்டிக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஒவ்வொரு நிறையாகும், சட்னி நிறையா கிடைக்கும். இப்போ நாங்கள் கம்மியாக இருக்கிறனால எனக்கு இதே போதுன்னு நான் கம்மியாக நான் செஞ்சுக்கிறேன். பருப்பே நான் போடுறது கிடையாது.
இது நல்லா இது பண்ணிக்கணுமா? கொத்தி விட்டு சட்னி மாதிரி அரைச்சிக்கணுமா?
ஆமாம் கண்ணா, நல்லா வேக வச்சுக்கணும்.
வணங்குறது இருக்குல்ல. ஆ.
நல்லா கொஞ்ச நேரம் தக்காளி நல்லா வேக வந்துடணும். நல்லா வணங்கின வாட்டி தான் நம்ம இதை அரைச்சிக்கிறது.
நல்லா வேகட்டும். அப்புறமே வந்துருச்சுக்கண்ணே, நான் போய் ஆட்டிக்கிறேன். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். தக்காளி வந்து நிறையா போட்டுக்கலாம். புளி நிறையா போட்டிங்கன்னா புளிக்கும். அதனால சும்மா ஒரு கொட்டை மட்டும் போட்டுக்கலாம், நிறைய தேவையில்லை. நான் தக்காளி சகாயமாக இருக்கிறனால தான் தக்காளி நிறைய போட்டுக்கிறேன். அதே கிரைக்கிறது ஒரு பழம் தான் போடுவேன். இப்போ தக்காளி சகாயமாக இருக்கிறனால 3 தக்காளி போட்டு ஒரு கொட்டை புளி. அடுப்பு அமுச்சு தக்காளி வெந்துருச்சு. அடுப்பு அமுச்சு விட்டேன். நம்ம போட்டால் கைக்கும். துளுண்டு புளி மட்டும்தான், துளுண்டு போட்டுக்கலாம்.
ம். ஒருவேளை தக்காளி கம்மியாக போட்டோம்னா புளி கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம்.
புளி சேர்த்தி போட்டுக்கலாம். தக்காளி கிராய்க்கிறதுல 100 ரூபாய்க்கு இந்த மாதிரி விற்குதுல, அப்போ வந்து புளி சேர்த்தி போட்டுக்கலாம், தக்காளி குறைச்சி போட்டுக்கலாம்.
ம்.
அதே நம்ம வந்து இப்போ நம்ம இட்லிக்காக இருந்தால் இந்த புளி கூட போட வேண்டியதில்லை கண்ணே. ஏன்னா மாவுளி புளிப்பாக இருக்கிறனால நம்ம இட்லிக்கு தோசைக்குனா புளி போட்டாட்டாதீங்க. சாப்பாடுக்குங்கிறனால கொஞ்சம் நான் புளி போட்டுக்கிட்டேன்.
டாஸ்க் என்னன்னா ஒலர சின்னது உரல்ல வந்து ஒவ்வொரு டைமும் கழுவணும்.
ஓ வரல வரல. ஆமாம், எதுவா இந்த மிஷினு நம்ம சந்தூர் நரிச்சது இன்னும் தண்ணியே ஓடிக்கிட்டு இருக்கு.
அதுதான் இப்போ இருக்கிற டாஸ்க். மற்றபடி வேற கிடையாது.
இரும்பு நார் போட்டு தேய்ச்சி அதை எடுத்து கையில் காய போட்டு வைக்கிறேன்.
இல்லை, உரல்ல ஆட்டுற கூட பிரச்சனை இல்லை, கழுவுறதுக்கு செலவு போட்டு தான் எல்லாருமே இது பண்ண மாட்டாங்க.
உரல கழுவி வச்சு எடுத்து போட்டு ஆட்டிக்கிறேன். ஆட்டி ஆட்டி பாரு, இவ்வளோ கேப் வந்துருச்சு நல்லா.
ஓ, வாங்கினப்ப கேப் கம்மியாக தான் இருக்குமா?
ஆமாம், இப்படி தானே ஆட்டிக்கிட்டு இருந்தோம், இப்படி தான் ஆட்டிக்கிட்டு இருந்தேன் நான்.
ஓ.
ஆட்டி ஆட்டிக்கிட்டு நம்ம வந்துருச்சு. சீக்கிரம் மஞ்சிரும் நல்லா. கழுவி அப்படி கடகடன்னு ஆட்டினா சூப்பராக மஞ்சிரும், மழை மழன்னு டேஸ்ட் நல்லா நமக்கு கொடுக்கும்.
இதுவே நல்லா சட்னி ஃப்ளேவர் வந்துருச்சு.
அப்படியே சாப்பிடலாம்னு சாப்பிட்டுக்கலாம், நல்லா தான் இருக்குது.
ம்.
நான் தக்காளி போட்டால் அது ஒரு டேஸ்ட் வரும், நல்லாயிருக்கும். தக்காளி போட மஞ்சிருச்சு, தக்காளி போட்டுட்டேன். உங்களுக்கு தக்காளி பிடிக்காது அப்படின்னா அந்த புளி மட்டும் போட்டு ஆட்டி இப்படி வச்சுக்காங்க.
ம். வாசமே சூப்பராக வருது.
நல்லா இருக்குதா?
புதினா வாசம் நல்லா வருது.
கொஞ்சம் சின்ன கொஞ்சம் சொல்கிறேன்.
A few moments later.
So இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செமையாக மிக்சியில் அரைச்சிங்கன்னா வச்சுங்களேன், உங்களுக்கு அந்த பார்க்க அந்த ஸ்ட்ரக்சரே வந்து ஒரு வேறு மாதிரி இருக்கும். ஆட்டாங்கல் ஆட்டினதுக்கப்புறம் பாருங்கள் செமையாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு 4 பேரே சாப்பிட்லாம் போல், அவ்வளோ அளவு நிறையாவே வந்திருக்கு. பார்க்கவே சூப்பராக இருக்குது.
மக்களே, இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. அம்மாவோடைய சட்னிக்கு வந்து குடும்பமே ஃபேன், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த சட்னியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோ இன்னும் நிறைய ரெசிபி வீடியோஸ்லாம் கண்டிப்பாக போடுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இன்னும் நம்ம அம்மா கைப்பக்குவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாமல் இருந்தால் லைக்கும் பண்ணிக்கோங்க. Tata, bye bye, see you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.